ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிக நம. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிக நம. ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி திருவடிகளே சரணம். வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாதபோதம் தத்பாதயுக்ம சரசீரக பிருங்கராஜம் த்ரயந்தயுக்ம கிருதபூரி பரிசிரமம் தம் ஸ்ரீரங்க லக்ஷ்மண முனியும் சரணம் பிரபந்தே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு பக்திக்கு பணிந்த பரந்தாமன். பக்தினா என்ன? பெருமாளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது. பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்? பெரியவர்கள் சொல்கிறபடி கேட்டால் பெருமாளுக்கு வேதத்தில் சொன்னபடி என்ன எப்படி நடக்கிறோமோ அப்படி நடந்தால் பிடிக்கும். வேதத்தை என்ன சொல்லியிருக்கு நமக்கு எப்படி தெரியும்? அது ஒரு பெரிய கடல். அதனால் அதை எடுத்து யாராவது நமக்கு சொன்னாதான் வேதத்தில் இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அறிவுக்கு எட்டாதது. அப்போ பின்ன வேற எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது பக்தினா என்ன அப்படின்னு? பெருமாளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? பெருமாளுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா பெருமாளுக்கு பெருமாளை பிடிக்கிறவாளை தான் பிடிக்கும். அதாவது பெருமாள் யாருக்கு பிடிக்கிறதோ அவங்கள பெருமாளுக்கு பிடிக்கும். இப்போது எனக்கு பெருமாளை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்? அது எப்படி அப்படின்னா, எந்த ஒன்றை நீ அறிகிறாயோ அந்த ஒன்றை அறிந்தால் நீ உலகத்தில் அனைத்தையும் அறிந்ததற்கு சமானம் உபனிஷத் சொல்றது அப்படின்னு என்று சொல்வதனால் பெருமாள் அவரை நம்ம பிடிச்சாலே போகிறோம், பெருமாளுக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சோம். இதை சுவாமி தேசிகன் ஆனுகூல்யசிய சங்கல்ப அப்படிங்கிறார். பெருமாளை பெருமாளுக்கு பிடித்ததை செய்ய வேண்டும். சரி, இப்போ அதுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது பெருமாள் எப்படியெல்லாம் பக்தி பண்ணால் பெருமாள் நமக்கு அடிபணிவார். இது ரொம்ப பெரிய வார்த்தை. அப்படி கூட உண்டா அப்படின்னு? ஆமாம், நிறைய இடத்துல இருக்குது. எப்படி? புண்டலீக்கன்னு ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து தன்னோட அம்மா அப்பாவுக்கு சேவை செஞ்சான். அவனை பார்க்கறதுக்காக பாண்டுரங்கனும் சக்குபாயும் பெருமாளும் தாயாரும் அவன் வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க. அவன் பெருமாளும் தாயாரும் வந்து நின்றுமே கூட அவன் அம்மா அப்பாவுக்கு சேவை செய்யறதை நிறுத்தலை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு, பெருமாள் என்ன சொல்லியிருக்கார் வேதத்தில்? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ மாதா பிதாவுக்கு சேவை செஞ்சாலே பெருமாளுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதாவது அம்மா அப்பாவுக்கு சேவை செஞ்சால் பெருமாளுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அப்போது அம்மா அப்பா தானே முதல் கடவுள். அப்போது இதை கேட்டுட்டு பெருமாள் என்ன பண்ணா, அப்படியே ஓடி போயிடல, வாசல்லையே நின்னான். யாரு? பாண்டுரங்கனும் சக்குபாயும் புண்டலீக்கன் வீட்டு வாசல்லையே நின்னாங்க. புண்ட புண்டலீக்கன் வெளியே வர வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வாசல்லையே நின்னாங்க. புண்டலீக்கன் ஒரு செங்கல் எடுத்து தூக்கி போட்டு, இதுதான் உங்கள் ஆசனம், இது மேலே நின்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கே ஒரு செங்கலை தூக்கி போட்ட ஒரு மகான் அவன் தான் புண்டலீக்கன். இந்த பக்திக்கு பெருமாள் அடிபணிஞ்சான். அப்புறம் விதுர பக்தியை பார்க்குறோம். விதுரர் என்ன பண்ணார்? பெருமாளுக்கு பழத்துக்கு பதிலாக தோழியை ஊட்டி விட்டார். பெருமாளுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. போயும் போயும் பழத்துக்கு பதிலாக தோழியை ஊட்டுறானேன்னு பெருமாளுக்கு கோபம் வரல. பெருமாள் நம்ம உள்ளத்தை தான் பார்க்குறார். விதுரோ விதுரரோட உள்ளத்தை அறிஞ்ச பெருமாள் தோழி சாப்பிட்ற வரைக்கும் நன்னா சாப்பிட்டுட்டு விதுரர் எப்போ இது தோழி கிடையாது பழம்தான் அப்படின்னு முடிவு பண்ணாரோ அப்படின்ற நினைவுக்கு வந்தாரோ அப்பயே பெருமாள் அந்த பழத்தை சாப்பிட்றதை நிறுத்திட்டார். இதுலேருந்து என்ன தெரியறது? தன்னை மறந்த நிலையில் இருப்பதுதான் பக்தி. எவன் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறானோ அவன் பக்திக்கு பெருமாள் வசப்படுவார். பக்திக்கு வசப்பட்ட பரந்தாமன். இது ஒரு கதை. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்க்குறோம். பிரகலாதன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன சொன்னார் கடைசியில்? தூணிலும் இருப்பான் துணிலும் துரும்பிலும் இருப்பான்னு சொன்னார். பெருமாளுக்கு ஒரே சங்கடமாக போச்சு. என்னடா இவன் எல்லா இடத்தையும் சொல்லிட்டானே, நம்ம எந்த இடத்துல வர்றதுன்னு பெருமாளுக்கே திகைப்பாக இருந்தது. அப்படி பெருமாளையே தூணில் கட்டி போட்ட பக்தன் பிரகலாதன். அவன் எப்பேற்பட்ட பக்தன்னு பார்த்தோன்னே,
மலையிலிருந்து கீழே தள்ளிவிட்ட போது கூட
தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பெருமாளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினச்ச பக்தன். அப்பேற்பட்ட பக்தனுக்கு கொடுத்த பரிசு பெருமாள் தூணில் போய் ஒளிஞ்சுண்டு அங்கேருந்து அவனுக்காக பிறந்தது. அதை நரசிம்ம கர்ப்பம்னு சொல்கிறான். நரசிம்மர் உலகத்தில் எல்லா இடத்துலையும் கர்ப்பமாக இருந்தார். அதாவது பிறக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார்னு அர்த்தம். இது ஒரு கதை. அப்புறம் யசோதா அம்மாவை பார்க்குறோம். யசோதா அம்மா என்ன பண்ணா, தான் குழந்தை கண்ணனுக்கு பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தா. எப்பேற்பட்ட கண்ணன்! எந்த கண்ணன் உலகத்துக்கே தாயாக இருக்கானோ அந்த கண்ணனுக்கே தாயாக மாறிய யசோதம்மா அவனை இடுப்பில் வச்சுண்டு பாலும் வெண்ணையும் ஊட்டின்னு இருக்கா. இதை அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்கள் சிவபெருமான் முதற்கொண்டு பார்த்து வியக்கிறா. இப்படி கண்ணனையே தன்னோட இடுப்பில் வச்சுட்டு வசப்படுத்திட்டாளே அப்படின்னு. இன்னொரு இடம் பார்த்தோன்னே அந்த கண்ணன் சேட்டை பண்ணும்போது கயிறை எடுத்து கட்டி போட போகிறா. யார்? யசோதம்மா.
கடைசியில் கட்டி போட முடியல. கண்ணன் என்ன பண்ணுறான்? கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன், தன்னைத்தானே கட்டிக்கிறான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா. ஸோ யசோதையோட பக்திக்கும் வசப்பட்டுட்டான். அப்புறம் சுதாமாவை பார்ப்போம். சுதாமான்னு ஒருத்தர் இருந்தார், குச்சேலன்னு சொல்லுவா. அந்த குச்சேலன் அப்படிங்கிறவர் கிருஷ்ணனோட சைல்டுஹுட்டு கிளாஸ்மேட்டு. அவர் என்ன பண்ணார், பெரியவங்களான உடனே குச்சேலர் ரொம்ப ஏழையாகவே இருந்தார், ஏழை பிராமணன். கண்ணன் பெரிய பணக்கார ராஜாவாக இருந்தார். குச்சேலரோட மனைவி கண்ணன்ட்ட போய் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்புகிறா. குச்சேலன் வேண்டா வெறுப்பாக போகிறார், கண்ணனை பார்க்க போகிறார். கண்ணனை பார்த்த உடனே கையில் கொண்டு வந்து அவலை கொடுக்குறார். முதல் பிடி அவலை கண்ணன் சாப்பிட்டார். குச்சேலனுக்கு வயிறு நிற நெஞ்சு எல்லாம் நிரம்பிடுத்து. ரெண்டாவது பிடி அவலை கண்ணன் சாப்பிட்டார். குச்சேலனோட அந்த வீட்டில் எல்லா ச சர்வ ஐஸ்வர்யங்களையும் வந்துடுத்து. மூணாவது பிடி அவல் சாப்பிட போனார். ருக்மிணி தாயார் கையை பிடிச்சி, இனிமேல் சாப்பிடாதீங்கோ, இனிமேல் நீங்கள் மூணாவது பிடி அவல் சாப்பிட்டேன்னு நீங்களும் சுதாமாக்கு, அதாவது குச்சேலருக்கு அடிமையாயிடுவேல், நானும் குச்சேலருக்கு அடிமையாயிடுவேன், நம்ம எல்லாரும் அடிமையாக வேண்டியிருக்கும். ஸோ பக்தனுக்கே அடிமையாக ஆகிடுவான் பெருமாள். எப் எப்பேற்பட்ட பக்தன்! தான் எவன் பெருமாளுக்கு அடிமை என்று உணர்கிறானோ அப்பேற்பட்ட பக்தனுக்கு பெருமாளே அடிமையாகிறான்.
யசோதம்மா மாதிரி ஆகிறது சாத்தியமா அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும். ஏன்னா அது ஏதோ வேற யுகம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் நம்ம பெரியாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ஆழ்வார் யசோதா அம்மா காட்டின பக்தி என்னவோ அதே அளவுக்கு பக்தி பெருமாளை பார்த்து காட்டியிருக்கார். அதுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு ஒரு பாசுரம் பாடியிருக்கார். அதோட அர்த்தம் எதுக்காக பாடினார் அப்படின்னா, பெருமாளுக்கு கண் பட்டுடுமே அப்படின்னு நினச்சிட்டு ஒரு தாயோட பாவத்திலிருந்து, பிள்ளை தமிழ்னு கூட சொல்லுவா, ஒரு தாயோட பாவத்திலிருந்து பெருமாளை ஐயோ என் குழந்தைக்கு கண் பட்டுட போகிறதே, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நீ வாழ்க அப்படின்னு சொல்கிறார். இல்லை பெருமாள் அங்கேருந்து நான் பெருமாள், இந்த பாரு என்கிட்ட சங்கு இருக்குது அப்படின்னு காமிக்கிறார். ஸோ உன்னோட சங்கிற்கும் பல்லாண்டு அப்படிங்கிறார். இல்லை என்னை யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது, எனக்கு சக்கரம் இருக்குன்னு காமிக்கிறார். உன் சக்கரத்துக்கும் பல்லாண்டு பாடுற. அதனால் ஏதோ ஒரு யுகத்தில் இருக்கிற யசோதை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இந்த கலியுகத்துலேயும் பெரியாழ்வார் அப்படிங்கிற மகான் ஒருத்தர் இருந்தார். அப்போ அவளை போல் நம்மளால் பக்தி காட்ட முடியும் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக தான் இவாளெல்லாம் அவதரிச்சிருக்கா.
மீதியை நம்ம அடுத்த ஆடியோவில் பார்ப்போம். ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிக நம. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிக நம.